Dementia மற்றும் Alzheimer நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள யோஷித ராஜபக்சவின் பாட்டியான டேசி ஃபாரஸ்டுக்கு எதிரான மேல்நீதிமன்ற வழக்கினை முன்கொண்டு செல்வது ஏற்புடையது அல்லவென அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தனர். சுமார் எழுபத்து மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடான வகையில் கையகப்படுத்தியமை தொடர்பில் YoshithaRajapaksa, டேசி ஃபாரஸ்ட் ஆகிய பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது டேசி ஃபாரஸ்ட் சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா அவரது உடல்நிலை தொடர்பான விடயங்களை தெளிவூட்டினார்.
கௌரவ நீதிபதி அவர்களே, எனது சேவை பெறுநருக்கு தொன்னூற்றி எட்டு வயதாகின்றது. அவர் Dementia மற்றும் Alzheimer நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவரால் அவரது தனிப்பட்ட செயற்பாடுகளையும் செய்ய முடியாதுள்ளது. இது நீதிமன்றம் என்பதும் அவருக்கு தெரியாது. தனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதா என்பதும் அவருக்கு தெரியாது. தவறை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கான இயலுமையோ தெளிவோ அவருக்கு இல்லை. கௌரவ நீதிபதி அவர்களே, தெளிவோடு அவரால் வழக்கிலும் முன்னிற்க முடியாதுள்ளது. கடந்த வழக்கு விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்ட விடயங்களும் அவருக்கு நினைவில் இல்லை. எனது சேவை பெறுநரால் தனிப்பட்ட செயற்பாடுகளையும் செய்ய முடியாது. அவரது சொத்துக்களின் பொறுப்புகளை வேறு ஒருவருக்கு பொறுப்பளிக்குமாறு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி கங்கொடவில மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
டேசி ஃபாரஸ்டின் உடல்நிலை தொடர்பில் முதற் தடவையாக ஆவணம் ஒன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையால் அது தொடர்பில் ஆராய்வதற்கு சில காலம் தேவை என முறைப்பாட்டாளர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக பண்டார தெரிவித்தார்.
பிரதிவாதி தொன்னூற்றி எட்டு வயதான ஒருவர். அவரது வயதுடன் ஒப்பிடும்போது அவர் நோய்வாய்ப்பட்டுள்ளதையும் பலவீனமாக இருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியும். எனினும் அதனூடாக வேறு தரப்பினர் நிச்சயமாக பெற முடியாது. மாவட்ட நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய இந்த நீதிமன்றத்தினால் செயற்பட முடியும் என நான் நினைக்கவில்லை. இது தொடர்பில் நீதிமன்றம் மீள ஆராய வேண்டும் என்பதே முறைப்பாட்டாளரின் கோரிக்கை. அதேபோன்று பிரதிவாதியின் வைத்திய அறிக்கை மீண்டும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். எனவே எதிர்வரும் காலத்தில் பிரதிவாதி சார்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கையை ஆராய்வதற்கு சில காலங்கள் அவசியம்.
எட்டு வருடங்களுக்கு பின்னர் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள டெய்சி ஃபாரஸ்டின் நோய் நிலைமை தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென நீதிபதி இதன்போது வினவினார். இவ்வாறான அறிக்கையை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளில் இதற்கு முன்னர் சந்தேக நபர் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதா எனவும் நீதிபதி விசாரணை அதிகாரிகளிடம் வினவினார். அதற்கு இல்லை நீதிபதி அவர்களே என விசாரணை அதிகாரிகள் பதிலளித்தனர்.
நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்படும் தருவாயில் சமர்ப்பிக்கப்படாத இந்த அறிக்கை எட்டு வருடங்களின் பின்னர் ஏன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்?
அதற்கு டேசி ஃபாரஸ்ட் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா இவ்வாறு பதிலளித்தார்.
கௌரவ நீதிபதி அவர்களே, இந்த வழக்கு எவ்வாறான நிலைமையில் இருக்கிறது என்ற புரிதல் இல்லாமையாலேயே இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
விடயங்களை ஆராய்ந்த நீதவான் இரண்டாவது பிரதிவாதி தொடர்பான தமது நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு தெரிவித்து வழக்கை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒத்திவைத்தார்.